அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம் உயிரினும் மேலான சர்தாரே ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த உலக மக்கள் அவர்களை ரசூல் என்றும் நபி என்றும் சொல்லுவதற்கு முன்னாலேயே அவர்களை சாதிக் என்றும் அமீன் என்றும் தான் சொன்னார்கள். சாதிக் என்றால் உண்மையாளர், அமீன் என்றால் நம்பிக்கைக்குரியவர், பாதுகாக்கக்கூடியவர் என்ற அர்த்தம். எனவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நுபுவத்துக்கு முன்னாலேயே உண்மைத்தனம் மிக்கவர்களாக, அனைவரிடத்திலேயும் உண்மையை தவிர அவர்கள் எதையும் பேசியது கிடையாது. அனைவரின் பொருளையும் பாதுகாக்கும் நம்பிக்கைக்குரியவராகவே பெருமானார் வாழ்ந்தார்கள். எந்த அளவிற்கு என்றால், ஹத்தா கலபதா அலா இஸ்மிஹி, அசிதுக்கும் அமானத்தும், இந்த உண்மையும் பாதுகாக்கும் இந்த நம்பிக்கைக்குரிய தன்மையும் பெருமானாரிடத்திலே அவர்களின் பெயரான முஹம்மது என்பதை விட மிகைத்து விட்டது. எந்த அளவிற்கு என்றால், பெருமானார் மக்காவின் வீதியிலே நடந்து வந்தார்கள் என்றால் முஹம்மது வருகிறார் என்று சொல்ல மாட்டார்கள். ஜா ஸாதிகுல் அமீன், ஸாதிகுல் அமீன் ஆகியவர் வருகிறார், ஸாதிகுல் அமீன் வருகிறார் என்றுதான் சொல்லுவார்கள். அந்த அளவிற்கு பெருமானார் நற்குணமிக்கவராக இந்த உண்மை தன்மையையும் மிகவும் நம்பிக்கைக்குரிய தன்மையோடும் பெருமானார் வாழ்ந்திருக்கிறார்கள்.